Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வேக வச்சுக்கலாம். இருபது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, அரை கேஜி சிக்கன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அப்போ சிக்கனில் தண்ணி பிரிஞ்சு வரும் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசில், அப்படி இல்லைன்னா வந்து மூணு நிமிஷம் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இப்போ மூணு பச்சை மிளகாய் அது பொடியாக நறுக்கிந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று அதையும் பொடியாக நறுக்கிந்து சேர்த்திட்டு நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா சுருண்டு வதங்கி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுடணும். இப்போ சிக்கன் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம சிக்கனில் உப்பு போட்டு வேக வச்சு எடுக்கிறதுனால தனியாக உப்பு சேர்த்து தேவையில்லை. இருந்தாலும் நம்ம வே ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவைப்பட்டால் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்திட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இதெல்லாம் செய்கிறப்ப வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும். அப்போ தான் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போது ஒரு இரநூறு எம்எல் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் வந்து கெட்டியாக இருக்கணும், புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியான தயிரை ஊற்றிக்கிட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த தயிரெல்லாம் நல்லா சுருண்டு வரும், அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். பாருங்கள் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ மல்லித்தழை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதாங்க. சூப்பரான டிஃப்ரெண்ட் ஸ்டைல் சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.